வணக்கம். எலக்ட்ரிக் கார் உலகம்னு சொல்லாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது டெஸ்லா தான். பல வருஷமா அந்த சிம்மாசனத்துல அவங்க தான் ராஜா. ஆனா இப்போ அந்த கதை மாறிடுச்சு. ஒரு புது, யாருமே எதிர்பார்க்காத ஒரு போட்டியாளர் அந்த இடத்த பிடிச்சிட்டாங்க. அந்த புது ராஜா யாரு? எப்படி இந்த மாற்றம் திடீர்னு நடந்துச்சு? வாங்க, இத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த மாற்றத்துக்கு ஆதாரம் வேணுமா? இதோ பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தோட முதல் ஒன்பது மாசத்துல B Y D company கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் எலக்ட்ரிக் கார்களை வித்திருக்காங்க. ஆனா அதே சமயத்துல டெஸ்லா வித்தது வெறும் பன்னெண்டு லட்சம் கார்கள் தான். இது ஏதோ நூறு இருநூறு கார் வித்தியாசம் இல்ல. இது ஒரு தெளிவான, உறுதியான வெற்றி.
கிட்டத்தட்ட மூணு லட்சத்து எண்பத்தி எண்ணாயிரம் கார்கள் அதிகம். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய வித்தியாசம் இது. இவ்ளோ நாளா நம்பர் ஒன் இடத்துல இருந்த டெஸ்லாவ B Y D எப்படி இவ்ளோ பெரிய மார்ஜின்ல முந்தி போனாங்க? இந்த கேள்விக்குள்ளதாங்க நம்மளோட முழு கதையும் அடங்கியிருக்கு.
இது வெறும் ரெண்டு கம்பெனிக்கு நடுவுல நடக்கிற போட்டி மட்டும் இல்லைங்க. எலக்ட்ரிக் கார் புரட்சியில ஜெயிக்கிறதுக்கான ரெண்டு முற்றிலும் மாறுபட்ட திட்டங்களுக்கு நடுவுல நடக்கிற ஒரு பெரிய மோதல் இது.
அவங்களோட பிளான் தான் அவங்களோட சக்சஸ் சீக்ரெட். ஆனா ரெண்டு பேரோட பிளானும் வடக்கு தெற்கு மாதிரி சுத்தமா ஆப்போசிட். ஒரு பக்கம் B Y D-யோட பாலிசி சிம்பிள், எல்லாருக்கும் ஏற்ற கார், பலவிதமான எலக்ட்ரிக், ஹைபிரிட் மாடல்களை, அதுவும் எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில குடுக்கறாங்க. ஆனா டெஸ்லா அவங்க அப்படியே உல்டா. கொஞ்சம் மாடல்ஸ் தான், ஆனா எல்லாமே ஹை கிளாஸ், பிரீமியம் மார்க்கெட்டோட கிங் அவங்க.
சரி, அப்போ B Y D-யோட இந்த ராக்கெட் வேக வளர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற அந்த சீக்ரெட் என்ன? வாங்க, அவங்களோட வின்னிங் ஃபார்முலாவை இப்போ நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
B Y D-யோட வெற்றிக்கு நாலு முக்கியமான காரணங்கள் இருக்கு. அவங்க கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் பேட்டரி டெக்னாலஜி, அப்புறம் டோட்டல் வெர்டிக்கல் இன்டகிரேஷன், உலகம் முழுக்க பிசினஸ விரிவுபடுத்துறது, கடைசியா அரசாங்கத்தோட சப்போர்ட். இதுல முதல் ரெண்டும் தான் உண்மையிலே கேம் சேஞ்சர்ஸ். வாங்க, அதை முதல்ல பார்க்கலாம்.
ஓகே, முதல்ல இந்த வெர்டிகல் இன்டகிரேஷன்னா என்னன்னு சிம்பிளா பாத்துடலாம். ஒரு கம்பெனி ஒரு பொருளை தயாரிக்க தேவையான மூலப்பொருள்ல இருந்து அதை முழுசா செஞ்சு விக்கிறது வரைக்கும் எல்லா வேலையும் தானே பாத்துக்கிட்டா அதுதான் வெர்டிகல் இன்டகிரேஷன். இதனால என்னாகும்? செலவு குறையும், மத்தவங்கள நம்பி இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது.
சரி, B Y D இதை எப்படி பண்றாங்க? அவங்க பேட்டரி தயாரிக்கிறாங்க, காருக்கு தேவையான முக்கியமான பாகங்களை அவங்களே தயாரிக்கிறாங்க, கடைசியா காரையும் அவங்களே அசெம்பிள் பண்றாங்க. இப்படி ஏ டு Z எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. இதுதாங்க அவங்களோட சீக்ரெட் வெப்பன். இதனால செலவும் கம்மி, உற்பத்தியும் படு ஸ்பீட்.
B Y D-யோட இன்னொரு துருப்புச் சீட்டு என்ன தெரியுமா? அவங்களோட பிளேட் பேட்டரி டெக்னாலஜி. இது ஒரு ஸ்பெஷலான L F P battery. ரொம்ப சேஃபானது, லைஃப் நல்லா வரும். முக்கியமா இத தயாரிக்கிற செலவும் ரொம்ப கம்மி. அதனால தான் கம்மி விலையில E V குடுக்கறதுல இது அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா இருக்கு.
B Y D-யோட இந்த அதிரடி வளர்ச்சி சும்மா இல்ல, மொத்த ஆட்டோ இண்டஸ்ட்ரியுமே ஒரு உலுக்கு உலுக்குது. இதனால மார்க்கெட்ல என்னென்ன மாற்றங்கள் நடக்குதுன்னு இப்ப பார்க்கலாம். சொல்லப்போனா இப்போ ஒரு புது போட்டி ஆரம்பிச்சிருக்கு. B Y D-யோட இந்த சக்சஸ் டெஸ்லா மாதிரி பெரிய பெரிய வெஸ்டர்ன் கம்பெனிகளையே யோசிக்க வச்சிருக்கு. அவங்களும் இப்போ விலைய குறைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. புதுசா கம்மி விலை மாடல்களை கொண்டு வர பாக்குறாங்க. சிம்பிளா சொல்லணும்னா இப்போதான் அசலான ஆட்டமே ஆரம்பிச்சிருக்கு.
இது ஏதோ தற்காலிகமான வெற்றி மாதிரி தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழு வருஷத்துல B Y D-யோட சேல்ஸ் இருபது லட்சத்தை தாண்டோன்னு கணிக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, ஒரே வருஷத்துல இந்த நம்பரை தொடுற முதல் E V கம்பெனியா B Y D இருக்க போகுது.
சோ இது ஒரு முடிவு கிடையாது, இது எலக்ட்ரிக் கார் ரேஸ்ல ஒரு புது சாப்டரோட ஆரம்பம். இனிமே போட்டி இன்னும் கடுமையா இருக்கும்.
ஆமாங்க, இந்த E V race இப்போதான் உண்மையிலேயே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
இப்படி பெரிய பெரிய கம்பெனிங்க முதலிடத்துக்காக சண்டை போடும்போது நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. கடைசில இந்த போட்டியில உண்மையா ஜெயிக்க போறது யாரு? இந்த கார் கம்பெனிகளா, இல்ல கார் ஓட்டுற நம்மளா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?